Good evening students. Ninth Mathsல இன்னைக்கு செகண்ட் லெசன் மெய்யெண்கள் Real Numbers பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரியல் நம்பர்ஸ்ல நம்ம last class two point three exercise வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ கண்டினியூட்டி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ பாடத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கான பொது தகவல் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு ஒருத்தருடைய பிக்சர் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இவர் யார் அப்படின்னு உங்கள யாருக்காவது தெரியுதான்னு சொல்லுங்க. இவரை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இவர் யாருன்னு தெரியுதா அப்படின்னு உங்கள யாருக்காவது தெரியும்னா சொல்லுங்க. தெரியாது அப்படின்னா இவருடைய பெயர் கௌதம் அதானி அப்படிங்கிறதான் இவருடைய பெயர். ஓகேவா? சோ இவர் வந்து அதானி வம்சத்தை சார்ந்தவர். இந்த நிலக்கரி, கோல், ஆயில், கேஸ், கெரோசின் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா? நிலக்கரி வர்த்தகம், நிலக்கரி சுரங்கம், எண்ணெய், எரிவாயு, துறைமுகங்கள், ஸ்டிக்ஸு, மின் உற்பத்தி பரிமாற்றம், இதுலெல்லாம் வந்து இருக்கக்கூடிய அதானி குழுமத்தினுடைய தலைவர் தான் கௌதம் அதானி. பட் இவர் வந்து தன்னுடைய இந்த பெரிய விஷயத்தை வந்து உருவாக்குன விஷயம் வந்து ரொம்ப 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 கடினமானது. அவ்வளோ ஈஸியா அவர் வந்து இந்த விஷயத்த பண்ணல. அவர் தன்னுடைய பதினெட்டு ஆரம்ப கால வாழ்க்கையிலலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார். பதினெட்டு வயசுல வந்து குஜராத் யூனிவர்சிட்டியில பிகாம் செகண்ட் இயர் படிக்கும் போது அவரால் வந்து ஃபீஸ் கட்ட முடியல அப்படிங்கிறதுனால காலேஜ்ல இருந்து வெளியில வந்து அவர் மும்பையில வந்து டைமண்ட் சார்ட்டரா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. டைமண்ட் சார்ட்டர்னா இந்த வைரங்களை வந்து தரம் பிரித்து வரிசைப்படுத்துவது, அதை வந்து அந்த வேலை வந்து பார்த்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஏர்லியா இருபது வயசுல வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் மில்லியன் சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. அப்படியே அவர் கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல eight million eight billion dollar வந்து அவருடைய சாம்ராஜ்யத்தை வந்து ஒரு பேரரசை வந்து உருவாக்கினார். எயிட் பில்லியன் மதிப்புள்ள தொழில்முறை ரீதியாக நிர்வகிக்கப்படும் ஒரு பேரரசை அவர் உருவாக்கினார். ஆனா அவருடைய டுவெண்ட்டியத் ஏஜ் வரைக்கும் ரொம்ப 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 கடினமான ஒரு வாழ்க்கை முறையிலிருந்து கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி இன்னைக்கு வந்து அவர் என்ன ஒரு ஒரு வேர்ல்டு லெவல் பேசக்கூடிய ஒரு பில்லினியரா இருக்காரு. ஸோ ஆனா அவருடைய அந்த உழைப்பிற்கு பின்னாடி அவர் கடந்து வந்த பாதைகள் எல்லாமே மிகவும் கடினமானது. ஸோ நம்மள நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற மாதிரியே எப்பவுமே இருக்க மாட்டோம். ஸோ நம்ம எதுக்காக படிக்கிறோம், எதுக்காக நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்காக நாலு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம், எல்லாமே எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? சரி, இன்னைக்கு ஆக்சுவலா நம்மளுடைய செகண்ட் லெசன்ல லெசனுடைய நேம் என்ன? Real Numbers, மெய்யெண்கள். அதையே தான் இன்னைக்கு நம்ம டாபிக்காவும் பார்க்க போறோம், Real Numbers. அந்த ரியல் நம்பர்ஸ்ல மெய் எண் கோடு, ரியல் நம்பர் வேல்யூ அப்படிங்கிற, சாரி ரியல் நம்பர் லைன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். சரியா? நான் அந்த கான்செப்டை உங்களுக்கு வந்து சிமுலேஷன்லயே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸசைஸ் ப்ராப்ளம் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் நம்பர்ஸ் கிளாசிஃபிகேஷன் வந்து நமக்கு ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து விகிதமுறு எண்கள், ரெண்டாவது கிளாஸ் வந்து விகிதமுறா எண்கள். ஸோ அதனுடைய தசம வடிவம், அதனுடைய சுழல் தன்மை, டெர்மினேட்டிங், நான் டெர்மினேட்டிங், இது எல்லாமே வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த real numbers, actual meaning of the real numbers என்னன்னா அனைத்து விகிதமுறு மற்றும் விகிதமுறா எண்களை உள்ளடக்கியது தான் மெய்யெண்கள். Real Numbers அப்படின்னா இந்த ரேஷனல் நம்பரையும் எல்லா வகையான ரேஷனல் அண்ட் இல்ல இரேஷனல் நம்பரை கம்பைன் பண்ணதான் Real Numbers அப்படின்னு சொல்றோம். ஸோ இன்னைக்கு இந்த ரியல் நம்பர்ஸை நம்ம நம்பர் லைன்ல விஷுவலைஸ் பண்ணி அந்த இத கான்செப்ட், அந்த பர்டிகுலர் வேல்யூ இருக்கு இல்லையா, point one point four one four two, இங்க வந்து டெர்மினேட்டிங் டெசிமலா நான் டெர்மினேட்டிங் டெசிமலா நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம் இல்லையா. இது வந்து முடிவுறு தசம எண்ணா முடிவுறா சுழல் தசம எண்ணா அப்படிங்கிற கான்செப்ட் லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம் இல்லையா. சோ அதே தான் அந்த முடிவுறு தசம எண்ணோ அல்லது முடிவுறா சுழல் தசம எண்ணோ, முடிவுறு தசம எண்ணை ஒரு எண்கோட்டில் பார்ப்பது எப்படி, அந்த விஷுவலைஸ் பண்ணி அந்த நம்பரை பார்க்கறது எப்படி. உங்க புக்லயே இதுதான் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இங்க உங்களுக்கு லாங்குவேஜ் மட்டும் வேற மாதிரி காட்டுது. ஸோ மற்றபடி நீங்க உங்களுடைய புக்ல பேஜ் நம்பர் சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஒன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சேம் கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க. இங்க என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க, five point two nine three eight ஃபோர்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. நான் உங்க புக்ல கொடுத்துருக்கிற நம்பரே எடுக்கிறேன், four point eight six three. ஓகேவா, ஃபோர் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் த்ரீ. நான் எக்ஸசைஸ் ப்ராப்ளம் கூட இன்னைக்கு இதுலயே தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காட்ட போறேன். So four point eight six த்ரீங்கிறது number லைன்ல எப்படி கரெக்டா மேட்ச் பிளாட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் நீங்க number scale zero to ten வரைக்கும், இது வந்து ரெண்டுமே positive number. Four point eight six த்ரீங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவ் நம்பர், நெகட்டிவ் வேல்யூ கிடையாது. ஸோ அப்போ ஜீரோல இருந்து ஒரு டென் ஆர் எயிட் வரைக்கும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபோருக்கும் ஃபைவுக்கும் நடுவுல தான் ஃபோர் பாயிண்ட் எயிட் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. ஸோ ஃபோருக்கும் ஃபைவுக்கும் சென்டர்ல இந்த ரெட் டாட்டட் லைன்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ ஃபோர் அண்ட் ஃபைவ்க்கு இன் பிட்வீன்ல தான் இந்த four point eight six three வரும் அப்படிங்கிறது நமக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தெரியும்.
பட் அந்த ஃபோருக்கும் நடு ஃபைவ்க்கும் நடுவுல எத்தனை வந்து ஃபுல் ஹோல் பாயிண்ட்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா four, four point one, four point two, four point three, four point four, four point five, six, seven, eight, nine, டென்னுங்கிற இடத்துல ஃபைவ் அப்படிங்கிற பாயிண்ட் வந்து வந்துரும் இல்லையா? கரெக்டா? ஸோ அப்போ four point eight eight six three இல்லையா? அப்போ ஃபோர் பாயிண்ட் எயிட்டுக்கும் ஃபோர் பாயிண்ட் நைனுக்கும் நடுவுல தான் இந்த எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அப்ப அதை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணுங்க. Four point eight and four point நைனுக்கு நடுவுல இந்த வேல்யூ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிளிட் பண்ணுங்க. ஸோ ஸ்பிளிட் பண்ணும்போது அகைன் இந்த four point eight to four point nine ten equal பார்ட்ஸா பிரிச்சிடுறோம். So ten equal பார்ட்ஸா பிரிக்கும் போது four point eight six, one two three four five six, ten equal parts, one two three four five six seven eight nine ten, four point eight to four point nine split பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ எயிட் சிக்ஸ் இல்லையா? அப்போ எயிட் பாயிண்ட் சிக்ஸுக்கும் எயிட் பாயிண்ட் செவனுக்கும் நடுவுல எயிட் சிக்ஸ் த்ரீ அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ இங்க பாருங்க, four point eight and four point நைனுக்கு நடுவுல தான் ஃபோர் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் இருக்கு அப்படின்னு பிரிச்சிருக்கோம். So eight six and eight seven, eight six to eight seven ten equal பார்ட்ஸா again பிரிக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னாச்சு, நம்பர் லைன் சிங்கிள் லைன்ல போட்டோம். நம்மளுடைய பாயிண்ட் ஃபோர் பாயிண்ட் எயிட் சிக்ஸ்ன்னு பார்த்தோம். ஸோ ஃபோர் டு ஃபைவ்க்கு நடுவுல தான் இது அமையுங்கிறத கண்டுபிடிச்சோம். அடுத்தது வந்து அந்த ஃபோர் டு ஃபைவ் நடுவுலயே four point eight to four point நைன்ல தான் அமையும் அப்படிங்கிறதுக்கு ஸ்பிளிட் பண்ணோம். அந்த ஃபோர் பாயிண்ட் எயிட் அண்ட் நைனுக்கு நடுவுல எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறதும் எயிட் எயிட் சிக்ஸுக்கும் எயிட் செவனுக்கும் நடுவுல தான் எயிட் சிக்ஸ் த்ரீ ஆனது அமையும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம். ஸோ அந்த எயிட் சிக்ஸ் த்ரீ அப்படிங்கிறது எயிட் சிக்ஸ் த்ரீக்கும் எயிட் சிக்ஸ் ஃபோருக்கும் நடுவுல அமையும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதுதான் வந்து அந்த எயிட் சிக்ஸ் த்ரீ அப்படிங்கிறது எந்த இடத்துல கரெக்டா பிளாட் ஆகி நிற்கும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஸோ உங்களுக்கு இங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒண்ணு இந்த பர்டிகுலர் நம்பரை கொடுத்து எண் கோட்டில் குறிக்கவும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்ல சில நம்பர் வந்து முடிவுறா சுழல் தசம எண், non terminating and non terminating and recurring decimal நம்பர்ஸை வந்து ஒரு தசம இட திருத்தமாக இப்ப த்ரீ பாயிண்ட் போர்டுல பாருங்க, three point four five four five four five continue ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து three point four five four or four five five அப்படின்னு சொல்லிட்டு தசம இட திருத்தமாக அதை வந்து இதுல கொடுக்கணும். இப்ப நான் இங்க வந்து நம்பரை மாத்துறேன், three point four five four five four five வருதா? நான் வந்து நம் இந்த எண்கோடு பார்த்துக்கோங்க, இங்க நம்பர்ஸை மாத்தும் போது என்ன நடக்குதுங்கிறதையும் பாருங்க.
Three point four five four five வந்திருக்கா? ஸோ இங்க ஃபைவ் ஃபோருக்கும் ஃபோர் ஃபைவ் ஃபோருக்கும் நடுவுல அமையும் அப்படின்னு வந்துருச்சா? அடுத்தது வந்து நீங்க ஃபைவ் ஆ இதோடயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். த்ரீ பாயிண்ட் ஃபோர் இங்க இருக்கு. இந்த point three point four five அப்படிங்கிற பாயிண்ட் பி அப்படிங்கிறது எந்த இடத்துல வந்து டச் ஆச்சு அப்படிங்கிறது தான் இப்போ உங்களுக்கு இங்க காமிச்சிருக்காங்க இந்த எண் கோடுல. நான் உங்களுக்கு புக்ல கொடுத்துருக்கிற ரெண்டு example question two point one four and two point one five ரெண்டுமே வந்து இங்க சிமுலேஷன்ல காமிச்சிருக்கேன். ஸோ ஸ்பிளிட் பண்ணி இருக்கிறத பாருங்க, இதை காப்பி பண்ணிக்கோங்க. Same like that exercise problem நான் இங்க உங்களுக்கு இதுலயே ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். Because இப்படிதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து நீங்க வந்து பண்ணணும். ஸோ அதாவது நான் த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் அப்படின்னா மூணுக்கும் நாலுக்கும் வந்து பத்து சமபாகமா ஃபர்ஸ்ட் ஸ்பிளிட் பண்ணணும். சில ஃபைவ் மார்க் கொஸ்டின்ல இந்த ஸ்டெப்ஸ் எழுத சொல்லுவாங்க. ஸ்டெப்ஸ் எழுத சொன்னாங்கன்னா மூன்றுக்கும் நான்குக்கும் நடுவுல பத்து சமபாகமா பிரிக்கணும். அப்புறம் நான் மூணுல இருந்து நாலுக்கு வலப்புறமா நாலாவது பாயிண்ட்டுக்கும் அஞ்சாவது பாயிண்ட்டுக்கும் நடுவுல இருக்குன்னு ரைட் ஹேண்ட் சைட் தள்ளிட்டு போகணும். அப்புறம் three point four to three point five வந்தாச்சுன்னா three point four five to four சிக்ஸ்க்கு நடுவுல, அடுத்தது four five four five four to four five ஃபைவ்க்கு நடுவுல, three point four five four five to three point four five four சிக்ஸ்க்கு நடுவுல தான் three point four five four double five அப்படிங்கிற உங்களுக்கு பி அப்படிங்கிறது ப்ரெசன்ட் ஆகுது. P represents the entered rational number on the number line. இதுதான் எக்ஸாக்டா நம்ம ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ரேஷனல். பட் அது எவ்வளோ ஃபைவ் ஸ்டெப்ஸா எப்படி டிராவல் பண்ணி வந்து எக்ஸாக்டா பிங்கிற பாயிண்டா நிக்குது அப்படிங்கிறதா இங்க நமக்கு காமிச்சிருக்காங்க. புரிஞ்சுதா? இதுல உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபோர் எக்ஸசைஸ்ல மூணே மூணு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. மூணையுமே நான் இப்ப இங்க இதுலயே போட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து five point three four eight five point three four eight. So five point three four eight அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையான பாயிண்ட் இல்லையா? First question. So எங்க வந்து பாருங்க, இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபோர்ல ஃபர்ஸ்ட் சம் இதுதான். ஸோ இந்த லிங்க்ல நீங்க என்ன கொஸ்டின்ஸ் வந்து ரேஷனல் நம்பர்ஸ் ஃபில் பண்ணலாம். ஃபில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்ட் ஆன்சர்ஸ் கிடைக்கும்.
ஸோ இந்த சிமுலேஷன் லிங்க்ல நீங்க வந்து உங்களுடைய நம்பர்ஸ் என்ன ரேஷனல் நம்பர் ஃபில் பண்றீங்களோ டெசிமல் ஃபார்ம்ல அதற்கான எக்ஸாக்ட் ஆன்சர் இந்த சிமுலேஷன்ல கிடைக்கும். இதை காப்பி பண்ணுங்க. காப்பி பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, இதுலயே நான் ஃபில் பண்றேன். So two point four exercise very very easy. அந்த மெய்யெண்கள் Real Numbers அப்படிங்கிறத நம்பர் லைன்ல பாக்குறோம். அதுதான் இது. நீங்க எயித் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்லயும் இதே சேம் டாபிக் படிச்சிருப்பீங்க, நம்பர் லைன் டாபிக். இங்கேயும் அதே கான்செப்ட் தான் கண்டினியூ ஆகுது. கொஞ்சம் கொஞ்சம் இதுல எக்ஸ்ட்ராவா ஆட் ஆயிருக்கு, அவ்வளவுதான். ஓகேவா? எயித்துக்கும் நைன்த்துக்கும் டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து செகண்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க எக்ஸசைஸ்ல? சரி, நான் இதுக்கு வந்து ஜஸ்ட் ஸ்டெப்ஸ் மட்டும், இது ஃபைவ் மார்க் கொஸ்டின்ல கேட்பாங்க, சரிங்களா? ஸோ நான் ஸ்டெப்ஸ் மட்டும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. Five point three four eight lies between five and six. இல்லை நான் ஸ்டெப்ஸ் மட்டும் உங்களுக்கு போர்டில் கூட எழுதுறேன். ஸோ அப்பதான் வந்து உங்களுக்கு ஸ்டெப்ஸ் அட்லீஸ்ட் வந்து, because with step next two கொஷின்ஸும் நான் இதுலயே போட்டு காமிச்சிடுறேன் இந்த சிமுலேஷன்ல. இப்போ ஸ்க்ரீன் ஷேரிங் ஸ்டாப் பண்ணிட்டு ஜஸ்ட் ஸ்டெப்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு போர்டில் எழுதுறேன். Two point exercise two point ஃபோருக்கும் sorry exercise two point ஃபோர்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், டோட்டலா த்ரீ சப்டிவிஷன்ஸ் தான் இருக்கு, மொத்தமே மூணு கேள்வி தான் அந்த எக்ஸசைஸ்ல. ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் வந்து ஆன்சர் நம்பர் லைன் பார்த்துட்டீங்க, ஸ்டெப்ஸ் மட்டும் நான் இங்க எழுதுறேன். We note that five point three four eight lies between five and six. Okay, wow. So step one, <clears throat> draw a number line with the points five and six marked on it. <clears throat> five and six marked on it. Step two, divide the portion. Second line divide பண்ணோம் இல்லையா? Divide the portion. இது ஒரு five mark questionல வரும் உங்களுக்கு. Divide the portion between five and six into ten equal parts. ten equal parts and use a magnifying glass to visualize that five point three lies between five point three and five point four அப்படின்னு எடுத்துக்கோங்க. சரி, எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. Visualize that five point three lies between five point three and five point four. ஓகேவா? Step three same இதே divide the portion between five point five and six க்கு பதிலா five point three and five point four into ten equal parts and use a magnifying glass to visualize that five point three four lies between five point three four and five point three five அப்படின்னு எழுதிக்கோங்க. இங்க five and six இருக்கிற இடத்துக்கு பதிலா five point three and five point four போட்டுட்டு இங்க அப்படியே five point three and four க்கு பதிலா five point three four and three five அப்படின்னு போட்டுக்கோங்க ஸ்டெப் த்ரீல. ஸ்டெப் ஃபோர்ல same five point three four and three five ten equal parts ஆ பிரிச்சு magnifying the use magnifying glass to visualize that five point three four eight lies between five point three four and five point three five அப்படின்னு எழுதிக்கோங்க. இந்த மூணு ஸ்டெப்ஸ்மே வந்து ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையது தான். இங்க நம்பர்ஸை மட்டும் மாத்திக்கோங்க. வித் this step தான் உங்களுக்கு ஃபைவ் மார்க் ஃபுல்லா கிடைக்கும். இது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் எக்ஸாம்க்கு. ஓகேவா? குவார்டர்லிலையும் வரும், ஹாஃப் இயர்லிலையும் வரும், எல்லா எக்ஸாம்ஸ்லயுமே வரும். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் கொடுத்துருக்காங்க. அப் டு த்ரீ டெசிமல் பார்ட்ஸ்க்கு வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதையும் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய சிமுலேஷன்லயே ஒர்க் பிளாட் பண்ணிடலாம் நம்பர்ஸ். ஸோ உங்களுக்கு சிமுலேஷன்ல நம்பர்ஸ் பிளாட் பண்ணிடுறேன். Six point four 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 six point four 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 சிக்ஸ்க்கும் செவனுக்கும் நடுவில் six point four to six point ஃபைவ்க்கு சென்டர்ல six point four four to four ஃபைவ்க்கு நடுவில். So six point four four to four five வந்து four triple four double four five பிரிச்சிருக்கோம். அதுல ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்டாவே நின்றுது. பாயிண்ட் பி மார்க் பண்ணியிருக்காங்களா? காப்பி பண்ணுங்க. ஸோ ஸ்டெப்ஸ் சேம் ஸ்டெப்ஸ் தான். Step one, step two, step three, step four இதே தான், எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஸோ என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்பர்ஸை மட்டும்தான் மாத்துறீங்க. நம்பர்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணீங்கன்னா போதும். ஸோ அடுத்தது ஸ்டெப்ஸ், அதுக்கும் இதே மாதிரி ஃபைவ் ஸ்டெப்ஸ் எழுதிக்கோங்க. சரியா? சரி, அடுத்தது ஃபோர் பாயிண்ட் செவன் த்ரீ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷினோட நமக்கு வந்து second two point four exercise is over. Four point seven three up to correct four decimal places கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ seven three seven three seven three seven three ஓகேவா? ஃபோர் டு ஃபைவ்க்கும் ஒன்ல இருந்து டென்ல ஃபோருக்கும் ஃபைவ்க்கும் நடுவில் தான் ஃபோர் பாயிண்ட் செவன் ஆனது இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்றோம். ஸோ அப்போ ஃபோர் டு ஃபைவ் அதை டென் ஈக்குவல் பார்ட்ஸா ஸ்ப்ளிட் பண்றோம். அதுல four point seven to eight ten equal பார்ட்ஸா again split பண்றோம். ஃபோர் பாயிண்ட் செவன் டு எயிட்ல ஃபோர் பாயிண்ட் செவன் த்ரீக்கும் செவன் ஃபோருக்கும் நடுவில் தான் செவன் த்ரீ செவன் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை டென் ஈக்குவல் பார்ட்ஸா ஸ்ப்ளிட் பண்றோம். So four point seven three to seven ஃபோருக்கு நடுவில் தான் seven three seven and seven three eight ஆனது வருங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதை டென் ஈக்குவல் பார்ட்ஸாக ஸ்ப்ளிட் பண்றோம். ஸோ அதுலேருந்து four point seven three seven three.
ஏழு மூணு ஏழு மூணு. ஸோ ஏழு மூணு ஏழு மூணுல இருந்து ஏழு நாலு வரைக்கும் டென் ஈக்குவல் பார்ட்ஸா ஸ்பிளிட் பண்ணியிருக்கோம். அதுலதான் ஏழு மூணு ஏழு மூணுங்கிற முதலாவது பாயிண்ட் தான் நம்மளுடைய rational number on a number represents the entered rational number on the number line. ஓகேவா? ஸோ ஃபோர் எக்ஸசைஸ் உங்களுக்கு கிளியரா இருக்கும். இதே மாதிரி scale, pencil, colours, different colours use பண்ணி போட்டீங்கன்னா தான் ஃபைவ் மார்க் ஃபுல்லா கொடுப்பாங்க. ஓகேவா? இல்ல அப்படின்னா ஃபைவ் மார்க் ஃபுல்லா கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். சரிங்களா? அடுத்தது நெக்ஸ்ட் டாபிக் டூ பாயிண்ட் ஃபைவ்க்கான எக்ஸ் டூ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸசைஸ்க்கானது. ஸோ இங்க பாருங்க, உங்களுக்கு விகிதம் உங்க புக்லேயே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. மெய்யெண்களை விகிதமுறு எண்கள் மற்றும் விகிதமுறா எண்களாக பிரிக்கும் போது அதில் முடிவுறு தசம விரிவு, முடிவுறா சுழல் தசம விரிவு, முடிவுறா சுழல் தன்மையற்ற தசம விரிவு. ஸோ இதை வந்து என்ன பண்ண போறோம்? உருப்பெருக்கி, மேக்னிஃபையிங் கிளாஸ். ஓகேவா? So two point four exercise உங்களுக்கு டோட்டலாவே இந்த த்ரீ கொஷின்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. Five point three four eight, six point ஃபோரை வந்து மூன்று தசம இடத்திருத்தமாகன்னு சொன்னாங்க. அதனால தான் six point four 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 போட்டோம். ஃபோர் பாயிண்ட் செவன் த்ரீயை நான்கு தசம இடத்திருத்தம்னு சொன்னதுனால ஃபோர் பாயிண்ட் செவன் த்ரீ போட்டோம். ஓகேவா? அடுத்த நொட்டேஷன் மூலக்குறியீடு அப்படிங்கிறது தான். ஸோ அதனுடைய ஒரு இது மட்டும் நம்ம பார்த்துடலாம், இன்ட்ரோடக்ஷன் மட்டும் இன்னைக்கு கிளாஸ்ல. மூலக்குறியீடு அப்படிங்கிறது எப்படின்னா நம்மளுடைய கனமூலம், வர்க்கமூலம் இதையெல்லாம் உள்ளடக்கியதுதான். அதையுமே உங்களுக்கு அதனுடைய ஃபார்மேட்டை வந்து சிமுலேஷன்ல காமிக்கிறேன். ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் தானே இன்னைக்கு பார்க்குறோம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல தான் இதனுடைய சம்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? ஸோ இதை நம்ம எப்படி பொதுவா இந்த மூலக்குறியீடு அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா, ஜென்ரலா நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியறதுக்காக இன்னைக்கு சொல்றேன். ரெண்டு is equal to அறுபத்தி நான்கு ஆறுன்னு எழுதுறேன். சரியா? இதை வந்து எப்படி சொல்லலாம்னா, அடுக்குக்குறி வடிவத்துல சொன்னீங்கன்னா பவர் எக்ஸ்போனன்ட் ஃபார்ம்ல சொன்னா two to the power six is equal to sixty four. Yes, two into two into two into two into two, டூவை சிக்ஸ் டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் ஆன்சர் வரும். ஸோ மூலக்குறியீடு முறையில் சொல்வது அப்படிங்கிறது வந்து ரேடிக்கல்ல சொல்றது வந்து Sixth root of sixty four is two அப்படிங்கிறது தான் வந்து ரேடிக்கல் நொட்டேஷன்ல நம்ம சொல்லணும். சிக்ஸ்த் ரூட் ஆஃப், அதாவது இங்க வந்து ஒண்ணுமே இல்லைன்னா அதை ஸ்கொயர் ரூட்னு சொல்லுவோம். அப்ப ஸ்கொயர் ரூட் ஆஃப் எயிட் என்ன, cube root of twenty seven என்ன, அந்த மாதிரி sixth root of sixty four is equal to two அப்படிங்கிறது தான் ரேடிக்கல் நொட்டேஷன், மூலக்குறியீட்டின் வடிவம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ இதை வந்து அடுக்குக்குறி வடிவத்தில் சொன்னால், எக்ஸ்பனன்ட் ஃபார்ம்ல சொன்னா two to the power six is equal to sixty four. பின்ன அடுக்கு வடிவம்ல சொன்னோம் அப்படின்னா two is equal to sixty four to the power one by six. பொதுவா நம்ம எப்படி படிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இத ரெண்டு என்பது அறுபத்தி நான்கின் ஆறாவது மூலம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை எப்படி படிப்போம். ஜென்ரல் ஃபார்ம் வந்து இதை படிக்கிறது வந்து ரெண்டு என்பது அறுபத்தி நான்கினுடைய ஆறாவது மூலம், அதாவது sixth root of sixty four is equal to two அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. இந்த ரேடிக்கல் நொட்டேஷன் அப்படின்னாலே இதுல எது ரேடிகண்ட், எது ரேடிக்கல், எது இண்டெக்ஸ், எது வந்து பவர், இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு சிமுலேஷன்ல காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ இது வந்து பவர் ஃபார்மேட், இது ரேடிக்கல் நொட்டேஷன் ஃபார்மேட், இது இண்டெக்ஸ் நொட்டேஷன் ஃபார்மேட். இதை ரீட் பண்றது வந்து two is the sixth root of sixty four அப்படின்னு சொல்லிட்டு ரீட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அடுக்கு வடிவம், பின்ன அடுக்கு வடிவம், மூலக்குறியீடு வடிவம், பொதுவாக நாம் படிக்கும் முறை இரண்டானது இரண்டு என்பது அறுபத்தி நான்கின் ஆறாவது மூலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? சோ இத உங்க புக்லயும் நான் காட்டுறேன், சிமுலேஷன்லயும் நான் காட்டுறேன். ஒரே நிமிஷம். இதான் அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம், மண்டே கிளாஸ்ல. சோ இதுல எக்ஸ்போனன்ட் எது, ரேடிக்கல் சிம்பிள் என்ன, இதுல ரேடிகண்ட் என்ன, இது கோஎஃபிஷியன்ட், இது no issues. So index, square root of index என்ன அப்படிங்கிறது உங்க புக்லையும் பாருங்க. ஒரே நிமிஷம், இதோ அங்க எக்ஸாம்பிளை நான் மாத்த கூட செஞ்சிடறேன். ஸோ உங்களுக்கு இதே பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிறத என்ன சொல்லுவோம், ரூட் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? சோ அடுத்தது வந்து ரேடிக்கல் சிம்பிள் அப்படிங்கிறது அந்த ரூட் சிம்பிள். ரேடிகண்ட் அப்படிங்கிறது என்ன நம்பரை நம்ம மூலக்குறியீடா மூலத்திலிருந்து வெளியில எடுக்க போறோமோ அதை தான் ரேடிகண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சோ அடுத்தது லாஸ்டா இருக்கக்கூடியது வந்து நம்பர், அதாவது ரூட் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது வந்து மூலத்தின் வரிசை. இந்த மூணுங்கிறது வந்து மூலத்தின் வரிசை. இந்த ரூட் சிம்பிள் வந்து ரேடிக்கல் சிம்பிள்ங்கிறது மூல குறியீடு. இது ரேடிகண்ட் அப்படிங்கிறது வந்து மூல அடிமானம். இந்த இது வந்து நம்பர் அப்படிங்கிறது வந்து மெய்யெண், அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. நம்ம இங்க எக்ஸாம்பிள் எப்படி வேணாலும் இதுல நீங்க சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ இந்த இதுவுமே நீங்க வந்து ஜஸ்ட் இந்த லிங்க்ல போய் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம two point four exercise complete பண்ணிட்டோம். ரேடிக்கல் நோட்டேஷன் மூலக்குறியீடு கான்செப்ட் ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் பார்த்துருக்கோம். அடுத்த கிளாஸ்ல இதை நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு இன்னைக்கு? ஓகே, டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரத தமிழகம்.